அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இலக்கணத்தில் ன ண வேறுபாடுகள் பார்க்க போகிறோம். நிறைய சொற்கள் இருக்குது. நாம் பார்ப்பது ரொம்ப கொஞ்சம்தான். அவ்வளோ பெரிய கடலில் ஒரு சின்ன பகுதியை நம்ம போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி தான் இந்த தமிழ் சொற்களை நாம் பார்க்குறது. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். தேர்வுக்கு பயன்படும், பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு பயன்படும். நான் போடக்கூடிய இந்த இலக்கண வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. சரி, நாம் இப்போ இந்த பாடப்பகுதிக்குள்ளார போய் என்னென்ன அதற்கானது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கலாமா? சுண்ணம் நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். 3 சுழி இன்ன வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம். 2 சுழி இன்ன ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம். நான் இப்போ டன்னகரம் ரன்னகரம்னு சொல்லுவேன். அப்பப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும் பொழுது மறுபடியும் 3 சுழி 2 சுழின்னு உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நாம பார்க்கலாம். சுண்ணம் அப்படின்னு 3 சுழி தன்னகரம் போட்டு எழுதுனா வாசனை பொடி அப்படின்னு பேர். நல்ல நறுமணம் வீசக்கூடிய அந்த பொடிகளுக்கு சுண்ணம் அப்படின்னு பேர். சிலப்பதிகாரத்தில் இந்த சுண்ணப்பொடியை பற்றியெல்லாம் குறிப்பிடுறாங்க. நகரங்களை அலங்காரம் செய்யும் போது இந்த சுண்ணப்பொடிகள் எல்லாம் தூவினார்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்றாங்க. அடுத்தது சுண்ணம் அப்படின்னு சொன்னோம்னா சுழி பூஜ்ஜியம் அப்படின்னு பேர். சுழி அப்படின்னா அந்த நம்ம என்ன பண்றோம், சுழிக்கிறது, சைபர் போடுறது அப்படின்னு சொல்றது, சூன்யம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அதெல்லாம் சுழி பூஜ்ஜியம், 2 சுழி போட்டு எழுதணும். அடுத்தது சுனை அப்படின்னு வரும்போது காய் மேல் படர்ந்துள்ள சிறு முள். இந்த சில காய்கள்ல என்ன பண்ணோம்னா சின்னதா முள்ளு படர்ந்திருக்கும். அதை வந்து என்ன சொல்லுவோம்னா சுனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நாம் இந்த இடத்துல எப்படி குறிப்பிடுறோம் அப்படின்னா சுனை அப்படின்னு 3 சுழி போட்டு குறிப்பிடுறோம். அடுத்தது சுனை அப்படின்னு ரன்னகரம் போட்டு எழுதணும் அப்படின்னா மலை நீர் ஊற்று, சுனை நீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மலைகளிலே இருக்கக்கூடிய நீர் சுனை நீர். அடுத்தது சோணம், 3 சுழி தன்னகரம் போட்டு எழுதுனா பொன், தீ, நெருப்பு அப்படிங்கிற 3 பொருளையுமே அது குறிக்கும். அடுத்தது பாருங்க, சோணம் அப்படின்னு நம்ம எழுதும்போது மேகம், ரன்னகரம் போட்டு எழுதுனா மேகம் என்பது பொருள். தன் அப்படின்னா குளிர்ச்சி, தன்னகரம் போட்டு எழுதணும், அதுக்கு குளிர்ச்சி அப்படின்னு பேரு. தண்ணீர் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, தண்ணீர் அப்படின்னா குளிர்ந்த நீர் என்பது பொருள். அடுத்தது தன் அப்படின்னா தன்னுடைய, தன்னை அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம்ல, அந்த தன்மை பெயரை குறிப்பது தன். அடுத்தது தனி, தன்னகரம் போட்டு எழுதும்போது ஆறுதல் சொல்றது. அதுக்கப்புறம் குறைத்தல், கொஞ்சம் அந்த விளக்கு ஒளியை தனி அப்படின்னு சொல்றது. விளக்கை தனி அப்படின்னா அந்த சூட்டை கொஞ்சம் தணிக்கிறது, அதை தான் தனி அப்படின்னு சொல்றது. தனி அப்படின்னா தனிமை, ரன்னகரம் போட்டு எழுதுறோம் ரெண்டு சுழி, அதுக்கு தனிமை அப்படின்னு பேர். தானி அப்படின்னு தன்னகரம் போட்டு எழுதுனா பலம் அல்லது உறுதி அப்படின்னு பேரு. பலம்னு சொல்லலாம், உறுதி சொல்லலாம். தானி அப்படின்னு ரெண்டு சுழி நீ ரன்னகரம் போட்டு எழுதுனா இடத்தில் இருப்பது. தானி ஆகு பெயர், நம்ம ஆகு பெயர் ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதுல தானி ஆகு பெயர் அதை பத்தி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுல இந்த இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது பொருள். தானியாக பெயர் நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன். பாலை இறக்கு அப்படின்னா பால் இருக்கும் அந்த பாத்திரத்தை இறக்கு என்பது பொருள். அடுத்தது பாருங்க, தின் அப்படின்னு மூன்று சுழி தன்னகரம் போட்டு எழுதுனா உறுதி, திண்மையாக இருக்கிறது அப்படின்னா உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். தின் அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு பொருள். அடுத்தது பாருங்க, திணை அப்படின்னு சொன்னோம்னா ஒழுக்கம் அப்படிங்கிறது பொருள். ஐந்திணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஒழுக்கம். திணை அப்படின்னா தானிய வகைகள். அதுக்கு எத்தனை சுழி போடணும்? ரெண்டு சுழி ரன்னகரம் போட்டு எழுதணும். துணி அப்படின்னா ஆடை. துணி அப்படின்னா துணிச்சலாக ஒரு செயல்படுத்துவது, துணிதல், துணிச்சல் அப்படியெல்லாம் சொல்றோம்ல அது. அடுத்தது துணி அப்படின்னா வெறுப்பு அப்படிங்கிறது ஒரு பொருள். துணித்தல் அப்படின்னா அறுத்தல் அப்படிங்கிற பொருள். கையை துணித்தான் அப்படின்னா கையை வெட்டிட்டான் அப்படிங்கிற பொருளை தரும். அடுத்தது பாருங்க, நனி அப்படின்னு நம்ம எழுதும்போது டன்னகரம் போட்டு எழுதுனா அழகு அப்படிங்கிறது பொருள். அழகு அல்லது சமீபம், பக்கத்துல இருக்குது, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? துணி, நனி அப்படின்னு சொல்லுவோம். நனின்னா மூணு சுழி டன்னகரம் போட்டு எழுதணும். அடுத்தது நனி அப்படின்னா மிகுதி. சால உருதவ நனி கூர்கழி, உரிச்சொல் சொல், அது உரிச்சொல் குறிக்கக்கூடிய சொல் அது. அதாவது பெயருக்கும் வினைக்கும் உரிமை பூண்டு வருவதை உரிச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து நனி அப்படின்னா மிகுதி அப்படிங்கிற பொருளை தரும். இது உரிச்சொல்லில் ஒன்று. அடுத்தது நான் அப்படின்னு மூன்று சுழி போட்டு எழுதுனோம்னா கயறு என்ன சொல்லுவோம்? வில்லின் நான் அப்படின்னா வில்லிலே கட்டப்பட்ட கயறு அப்படிங்கிறது ஒரு பொருள். வெட்கம் அப்படிங்கிறது ஒரு பொருள். நான் அப்படின்னா நான் அப்படின்னு என்னை குறிக்கும்போது தன்மை ஒருமை பெயராக இருக்கிறது. இலக்கண குறிப்புக்கெல்லாம் அது வரும். அடுத்தது நாணம் அப்படின்னு போட்டால் வெட்கம் அப்படிங்கிறது பொருள். தன்னகரம் நாணம். நாணம் அப்படின்னு ரன்னகரம் போட்டால் நீராடுதல் அப்படிங்கிறது பொருள். பணி அப்படின்னு தன்னகரம் போட்டு மூன்று சுழி போட்டு எழுதுனா வேலை செய்வது, பணிதல் அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். பனி அப்படின்னு ரன்னகரம் ரெண்டு சுழி போட்டு எழுதுனோம்னா குளிர், ஒரே பனியாக இருக்கிறது அப்படின்னா ஒரே குளிராக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். அடுத்தது பனை அப்படின்னு டன்னகரம் போட்டு, அதாவது மூன்று சுழி போட்டு எழுதுனா பருத்தல், அதாவது பெருசாக இருக்கிறது. இன்னொன்று மூங்கில் அப்படிங்கிற பொருளை தரும். பனைத்தோள் அப்படின்னு வரும். செய்யுள்ள பனைத்தோள் அப்படின்னா பருத்த தோலை உடையவன் அப்படிங்கிற பொருள். மூங்கிலை போன்ற தோலை உடையவள் அப்படிங்கிற பொருள். அடுத்தது பனை அப்படின்னா தென்னை மரம், பனை மரம் அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு வகையான மரம் பனை மரம். மாணி அப்படின்னா வெப்பமானி, குளிர்மானி அப்படின்னு சொல்லுவோம். அளவீட்டு கருவி அப்படிங்கிறது பொருள். அழகு அப்படிங்கிற பொருளும் அதில் உண்டு. மாணி அப்படின்னு ரன்னகரம் ரெண்டு சுழி போட்டு எழுதுனா மானமுள்ளவன் அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். அடுத்தது பண் அப்படின்னு டன்னகரம் போட்டு எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எழுதுனா இசை அப்படின்னு அர்த்தம். இது என்ன பண்? குறிஞ்சி பண், நெய்தல் பண் அப்படின்னா இசை. பண் அப்படின்னா பன்மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பண் அப்படின்னு ரெண்டு சுழி ரன்னகரம் போட்டு எழுதுனா பல அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அதனால தான் பன்மொழி புலவர் அப்படின்னா பல மொழிகளை அறிந்தவர் அப்படிங்கிற பொருள். அடுத்தது பணித்தல், பணித்தார் அப்படின்னா ஆணையிட்டார் அப்படிங்கிறது பொருள். தன்னகரம் போட்டு எழுதணும். பணித்தல் அப்படின்னு எழுதணும்னா தூறல் அப்படிங்கிற பொருள். அப்போ இங்கே என்ன போடணும்? ரன்னகரம் போட்டு எழுதணும். ரன்னகரம் போட்டு எழுதுனா தூறல் அப்படிங்கிறது பொருள். பட்டணம் அப்படின்னா நகரம். இப்போ சென்னை பட்டணம் அப்படின்னு எழுதுனா சென்னை நகரம் அப்படிங்கிறது பேரு. பட்டினம் அப்படின்னா கடற்கரை நகரம். காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு எழுதும்போது, நாகை பட்டினம் அப்படின்னு எழுதும்போது கடற்கரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிறது பொருள். பட்டணம் அப்படின்னு எழுதுனா நகரம் அப்படிங்கிறது பொருள். அதே மாதிரி பானம் அப்படின்னா அம்பு, பட்டாடை, அதுக்கெல்லாம் பானம் அப்படின்னு பேரு. பானம் அப்படின்னு ரன்னகரம் போட்டு ரெண்டு சுழி போட்டு எழுதுனா கள் அப்படின்னு பேர். அடுத்தது புனை அப்படின்னு மூன்று சுழி தன்னகரம் போட்டு எழுதுனா தெப்பம் அப்படிங்கிறது பொருள். புனை அப்படின்னு ரெண்டு சுழி ரன்னகரம் போட்டு எழுதுனா கற்பனை, புனைக்கதை அப்படின்னு சொல்லுவோம். கற்பனை கதை, அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? புனைக்கதை அப்படின்னு சொல்கிறோம். அது கற்பனைங்கிற பொருளை தரும். மண் அப்படின்னா பூமி, தன்னகரம் போட்டு மூன்று சுழி போட்டு எழுதுனா பூமி. மண் அப்படின்னு எழுதுனா அரசன், மன்னன் அப்படின்னு நம்ம எழுதுவோம். இப்படி எழுதும்போது அரசன் என்பது ஒரு பொருள் ஒன்று, மண் அப்படின்னா நிலை பெற்று இருப்பது அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அடுத்தது மனை, மூன்று சுழி போட்டு எழுதும்போது அமரும் பலகை. மனை அப்படின்னா வீட்டு மனை, ரன்னகரம் ரெண்டு சுழி போட்டு எழுதுனா வீட்டு மனை என்பது பொருள். மான் அப்படின்னு எழுதி மூன்று சுழி தன்னகரம் போட்டு எழுதுனா பெருமை. மாண்பு மிகு அப்படின்னா பெருமை மிகுந்த, மாண்பு மிகு அமைச்சர் அவர்களே அப்படின்னா பெருமை மிகுந்த அமைச்சர் அவர்களே அப்படின்னு பேர். மான் அப்படின்னு ரெண்டு சுழி ரன்னகரம் போட்டு எழுதுனா மான் என்ற ஒரு விலங்கு என்பது பொருள். அதனால் நம்ம எழுதும்போது பிழை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பொருள் அறிந்து எழுதணும். அப்படி பொருள் அறிந்து எழுதும்போது பிழை இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த இலக்கணத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க.